Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு ப்ரெட்டை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாதமாக வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பிள்ளைங்களாம் ஸ்கூல் லீவ் விட்டு வீட்டில் இருப்பாங்க. அதனால் ஒரு மாதம் நான் உங்களுக்கு இதுதான் கண்டிப்பாக பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் வந்து சரியாக வீடியோ பார்க்கல, ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, பார்க்குறவங்க நிறைய பேர் லைக் கொடுத்துட்டு தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா பாருங்கள். அப்படியே வெறும் வீடியோ மட்டும் பார்த்துட்டு அப்படியே தள்ளிக்கிட்டு போயிடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு மேல் தோலை எடுத்துகிட்டு பாருங்கள். எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் மைதா வந்து சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் அதையும் சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு இதை நல்லா அடித்து விட்டுக்கோங்க. ஒரு விக்ஸு வச்சு இப்போ நல்லா அடித்து எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அடித்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு மைதா வேணான்னு விருப்பப்படுறவங்க மைதா வந்து சேர்த்துக்காம முட்டை மட்டும் அடித்து விட்டுக்கலாங்க. அப்படி முட்டை வேணான்றவங்க மைதா மட்டும் சேர்த்து அடித்து விட்டுக்கலாம். இப்போ நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னா இந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாப்பிட்றது ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன், முட்டையும் மைதாவும். நீங்களும் அது போல் ட்ரை பண்ணுங்கள். இந்த மைதா மேல் கோட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியாக தாங்க இருக்கணும். அவ்வளோதான். எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் பாருங்கள், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா, அது கூடவே சாட் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டு அது கூட பார்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தோடு இந்த மசாலா நல்லா கலந்து வரணுங்க. இப்போ இது ரெடியாக இருக்குது பாருங்கள். இது கூடவே நான் வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நல்லா வெங்காயத்தோட மசாலா சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வந்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நான் வந்து பார்த்தா ஒரு ஏழு பீஸ் வந்து ப்ரெட் எடுத்திருக்கேன். எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு நாலு பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தட்டில் ஒரு நாலு பக்கம் அடுக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த உருளைக்கிழங்கு மசாலா இருக்குது பாருங்களா, அதை எடுத்து ஒவ்வொரு பீஸ் மேலே ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய மசாலா வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா அந்த ப்ரெட்டு மேலே நல்லா தடவி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக ப்ரெட்டே வந்து மசாலா மூடுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா ரெடி பண்ணி நல்லா அழுத்தம் கொடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து ஒரு பீஸா கட்டரில் எடுத்து இந்த ஒரு ப்ரெட்டு பீஸை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கட் பண்ணி பாருங்கள், நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதே போல் இருக்கிற பீஸையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வந்து நான் வந்து மைதா பேஸ்ட் இருக்கேன். அதை அப்படியே இந்த ப்ரெட்டு பீஸ் உள்ளே டிப் பண்ணிவிட்டு ப்ரெட்டு பொடி எடுத்து அது மேலே இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டால் ஃபுல்லாக வந்து ப்ரெட்டு பொடி மூடி இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இதை எடுத்து ஒவ்வொரு பீஸாக ரெடி பண்ணி நம்ம தட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சைடு சாப்பிட்றச்ச காரமாகவும் இருக்கும், கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு ரெண்டு லெவலில் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லாமே நம்ம ப்ரெட்டு பொடி போட்டு நல்லா திருப்பி விட்டுருக்கோம் பாருங்கள். நல்லா ஃபுல்லாக அப்ளை ஆகிருக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இதில் ஒவ்வொரு பீஸாக எடுத்து நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா மீடியம் சைஸாக வச்சுக்கோங்க. எண்ணெய் ஸ்லோவில் இல்லாமல் ஹையில் இல்லாமல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பொன்னிறமாக நல்லா வெந்து வரும். பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வெந்திருக்கு, நம்ம ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கலர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாம் இது ஒவ்வொரு பீஸாக எடுத்து தட்டில் மாற்றி வச்சு செகண்ட் பேட்சும் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு செகண்ட் பேட்சும் நான் போட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு க்ரீன் சட்னி இல்லை சும்மாவை கூட சாப்பிட்லாங்க. பசங்க ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா உங்கள் வீட்டில் மயோனஸ் இருந்தால் நீங்கள் மயோனஸ் தொட்டு சாப்பிட்லாம். இன்னும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரெட்டை வச்சு நாம் இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி இருந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். மேலே நல்லா கிரிப்ஸியாக இருக்கும், உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே பிரித்து நான் சாஸு தொட்டு காட்டுறேன் பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.